தமிழ் நண்பர்களுக்கு வணக்கம். நான் சம்பத். என்று நாம் பார்க்க இருப்பது, நம்மை சுற்றி நடக்கும் ஒவ்வொரு செயலுக்கும் நமக்கும் ஒரு தொடர்பு எப்போதும் உண்டு. சில சமயங்களில் அவை நம்மை எந்த விதத்திலும் பாதிக்காமல் இருக்கும். ஆனால் பல சமயங்களில் நம்மை சுற்றி நடக்கும் விஷயங்கள் நம்மை பலவீனப்படுத்தும். இன்றைய காலகட்டத்தில் எதை நம்புவது, எதை நம்பாமல் இருப்பது என்றே தெரியவில்லை. குறிப்பாக மருந்து விஷயத்தில் நாம் மிக மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். சில நேரங்களில் நாம் சாப்பிடக்கூடிய மருந்துகளின் வீரியம் நமக்கு தெரிவதில்லை. பல டிகிரிகளை வாங்கிய பலரும் இதை கவனிப்பது கூட கிடையாது. இப்படி இருக்க எதையும் அறியாத பாமர மக்கள் இதனால் எவ்வளவு பாதிக்கப்படுவார்கள் என்பதை நீங்களே யோசித்துக் கொள்ளுங்கள். இப்படி இதற்குள் பல்வேறு விஷயங்கள் மறைந்திருக்கிறது என்றே கூறலாம். அந்த வகையில் மருந்து கடையில் மருந்து வாங்கும் போது நம்மிடமிருந்து மறைக்கப்படும் சில முக்கியமான ரகசியங்களை பற்றித்தான் நாம் இன்று பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாம் முதலில் பார்க்க இருப்பது, நாம் வாங்கக்கூடிய மாத்திரைகள் என்னது என்பதை நம்மிடம் தெளிவாக கூற மாட்டார்கள். பொதுவாக மருத்துவர்களை விட மருந்து விற்போருக்கே மாத்திரைகளை பற்றி தெளிவாக தெரிந்திருக்கும். ஆனால் நம்மிடம் அந்த மாத்திரை எதற்காக, அதனால் ஏதேனும் பக்க விளைவுகள் ஏற்படுமா, உடல் நலக் கோளாறுகள் உண்டாகுமா போன்ற தகவல்கள் அவர்களுக்கு தெரிந்தாலும் சொல்ல மாட்டார்கள். அடுத்ததாக, சில சமயங்களில் நம்மிடம் இருக்கும் பணத்தை வைத்து அதற்கு ஏற்றார் போல மாத்திரைகளை கொடுப்பார்கள். அந்த மாத்திரை தரம் குறைந்ததாக இருந்தாலும் அதை சில மருந்து கடைகளில் கண்டுகொள்ள மாட்டார்கள். இது போன்ற நிலை நமது உடல் நலத்தை தான் பாதிக்கும். மேலும் நோய்களின் தாக்கத்தை அதிகரிக்கவும் வாய்ப்பிருக்கிறது. அடுத்ததாக, மருத்துவ சட்டத்தின்படி மருத்துவர் எழுதி தந்த மருந்து சீட்டை கொண்டுதான் நாம் மாத்திரைகளை வாங்க வேண்டும். இது காய்ச்சல் முதல் பெரிய நோய்கள் வரை விதிகளுக்குள்ளானது. ஆனால் இன்று பல மருந்து கடைகளில் இதை பின்பற்றுவதே கிடையாது. இதனால் பல உயிர் இழப்புகள் கூட ஏற்படுகிறது என்று புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. அடுத்ததாக, ஒரு சில மருந்து கடைகளில் காலாவதியான மாத்திரைகளை விற்று அதிலிருந்து லாபம் சம்பாதிக்கிறார்கள். குறிப்பாக படிப்பறிவு இல்லாதவர்களிடம் இது போன்ற காலாவதி மாத்திரைகளை விற்று ஏமாற்றுகிறார்கள். இதை பலரும் நம்மிடம் வெளிப்படுத்துவது இல்லை. அடுத்ததாக, சில மருந்து கடைகளில் காய்ச்சலுக்காக நாம் மாத்திரைகளை கேட்டு போனால் மேலும் சில பாதிப்புக்குள்ளான மாத்திரைகளையும் சேர்த்து கொடுப்பார்கள். இந்த நிலை உண்மையிலேயே மோசமானதுதான். இதை பற்றி நாம் அறிந்து கொள்ள வேண்டுமென்றால் மாத்திரைகளை பற்றி தனித்தனியாக விசாரித்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக, பல மாத்திரைகள் ஒரே வேலையை தான் செய்யும். ஆனால் நம்மிடம் அந்த மாத்திரையை விட இன்னொரு மாத்திரை தான் சிறப்பாக செயல்படும் என்று கூறி விற்று விடுவார்கள். இந்த ரகசியத்தை பல மருந்து கடைகள் நம்மிடம் கூறுவதில்லை. வெவ்வேறு விலைகளில் ஒரே வேலையை செய்யக்கூடிய மருந்துகள் பற்றி நாம் நிச்சயம் அறிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக, நீங்கள் வாங்கும் மருந்து கடைகள் அங்கீகாரம் பெற்றதாக இருக்கிறதா என்பதை முதலில் பரிசோதித்துக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் அவை பல்வேறு போலி மருந்துகள் விற்கப்படும் கடைகளாக இருக்கலாம். எனவே எதிலும் எப்போதும் ஜாக்கிரதையாக செயல்படுங்கள்.
அடுத்ததாக உங்கள் மருத்துவர் எழுதி கொடுத்திருக்கும் அளவிற்கு மட்டும் மாத்திரைகளை வாங்கிக் கொள்ளுங்கள். ஏனென்றால் சில மருந்து கடைகளில் லாபம் பார்க்க வேண்டும் என்கிற பெயரில் மாத்திரைகளை அளவுக்கு அதிகமாக கொடுத்து விடுவார்கள். இது ஏராளமான பக்க விளைவுகளை உடலுக்கு ஏற்படுத்தும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்து அவர்கள் ஆரோக்கியத்திற்கும் உதவுங்கள். நன்றி.